ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் வாங்கின மண் சட்டியை பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ இந்த சம்மர் டைமில் மண் சட்டி வாங்கி வைக்கலாம், வாங்கி அதில் குக் பண்ணலாம். ஆல்ரெடி கையிலையும் இருக்குது, 2 மண் சட்டி சமைக்கிறது இருக்குது. இது மாதிரி பிளாக்கில் வாங்கணுன்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அதனால தாங்க இந்த மாதிரி பிளாக்லேயும் ஒன்று வாங்கினேன். ஆர்டினரி மண் சட்டியும் வாங்கியிருக்கேன். பாருங்கள், எவ்வளவு பெருசாக நல்லா கனமாகவும் இருக்குங்க. நல்லா அடியில் வந்து ஹெவியாகவே இருக்குது, நல்லா அடி பிடிக்காத இருக்கிற மாதிரியே இருக்குது. இந்த பிளாக்கில் செய்கிறது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு வேறு அந்த விற்கிற பாட்டியம்மா சொன்னாங்க. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்டதுக்கு அவங்க பிளாக் சட்டியில் செய்கிறது டேஸ்ட்டாக இருக்கும், இதை விட அது டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. இப்போ இந்த சட்டியோட விலை வந்து 200 ருபீஸு, இந்த வானொலி டைப்பு. அந்த பிளாக் வந்து 250, ரெண்டுமே சேர்ந்து 450 ரூபா. அந்த அம்மா வந்து நீ 400 ரூபா கொடு போதும் அப்படின்னாங்க. எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். நாங்கள் எதுவுமே விலை குறைக்கணும்னு கூட கேட்கல. அவங்களே பிரியப்பட்டு 400 ரூபா கொடுங்க போதும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி கொடுத்துட்டு நாங்கள் வாங்கிட்டோம். இந்த பிளாக் சட்டி எதனால் பிளாக்காக இருக்குதுன்னு கேட்டதுக்கு தான் அதை வந்து 2 தடவை அந்த இதில் செங்கல் சூளையில் வச்சு சுடுவாங்களாம். நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். இதுவும் செங்கல் சூளையில் வச்சு சுடுறது தான் இந்த கலராக இருக்கிறது, சிகப்பு கலராக இருக்கிறது. ஆனால் அது ஒரு தடவை தான் சுடுவாங்க. இது 2 தடவை திருப்பி திருப்பி ரெண்டாவது நாளும் வச்சு சுடுவாங்க. அதனால் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னாங்க. எப்படி பழக்கிறதுன்னு கேட்டதுக்கு தான் ஒரு நாள் 2 நாள் வந்து பக்கெட் தண்ணியில் போட்டு நல்லா நல்ல தண்ணியில் போட்டு வச்சுடுங்க. அப்புறம் வந்து சுட சுட கஞ்சி வடித்து கஞ்சியை வந்து 2 நாள் அதில் ஊற்றி ஊற்றி வைங்க. பானை இந்த சட்டியில் நிறைய முழுங்கிட்டு இருக்கிற மாதிரி. கஞ்சி கம்மியாக வந்தால் கூட கொஞ்சம் சுடு தண்ணி ஊற்றி கூட நிறையா நிரப்பி வச்சுடுங்க 2 நாளைக்கு அந்த மாதிரி. அப்புறம் கஞ்சியை ஊற்றிட்டு வெறும் சோப்பெல்லாம் போடாமல் கடலை மாவு இல்லைன்னா அரிசி மாவு தோசை மாவு வச்சுருந்தா அதில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் எப்படி பானையை பழக்குவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஒரு கமெண்ட்ஸ் போ.